ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேரர்களுக்கு அஸ்ட்ரோகேசின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க புதன் சூரியன் கடகத்திரியும் சுக்ரன் சிம்மத்திரியும் கேது கன்னியிலையும் கும்பத்தில் சனி வக்கரத்தோட மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் அதாவது ஆவணி மாதம் பிறகுறது இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மாத கிரகமான சூரியன் மாறுறது இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம் அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது துளாராசியிலிருந்து சிரவண நட்சத்திரம் வரலும் போறார் மகர ராசி வரலும் போறார் அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசியிலிருந்து துலாம் ரிச்சிகம் தனுசு மகரம் நாலு ராசிக்கு போறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா பன்னெண்டாம் தேதி அன்னிக்கே வந்து தினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ ஒரு திதியோ அதாவது மூன்று நாட்கள் அது வறுமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே நட்சத்திரம் ஒரே தீதி ஒரே யோகம் அந்த மாதிரி வந்ததேயானால் இந்த மாதிரி தினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது இந்த இன்றைக்கி வந்து பார்த்தாலேனால் சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு கால் நாழிகை இருக்கும் அது வந்து பத்திரம் பத்தாம் தேதி எண்ணிக்கை அதாவது பதினொன்றாம் தேதி அன்னிக்கு அதிகாலை அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழில் சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே அதனால் முந்தின நாள் வரும் அதற்கப்பறம் பதினொன்றாம் தேதி அன்னிக்கு சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம் அதுக்கப்புறம் இன்னிக்கு ஒரு பன்னெண்டே பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி ஒரு ஒன்னேகால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது மூன்று நாள்கள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது இதனால் என்ன அப்படின்னா ஒரு இது வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது சரி இந்த வாரம் பார்த்தேன்னா பதினைஞ்சாந்தேதி அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஸ்மார்த்த ஏகாதசி அதனால் இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் பதினாறாம் தேதி வைணவ ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது இந்த வாரம் பார்த்தோம்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைன்னிக்கு சனி பிரதோஷம் பிரதோஷ காலன்றது மிகவும் முக்கியமான விஷயம் அதை தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால் ஒரு ஆறு கால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம் அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம் அன்றைக்கி சனி பிரதோஷம் வேறு அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லா வித தோஷங்களும் போகக்கூடியது எல்லாவித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று அதுவும் நந்தி அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மக்களும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்குறது சிவன் கோவிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அதாவது திருவா சிரவண விரதம் வருது அன்னைக்கு சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்த்தோம்னால் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம் எட்டாம் இடத்துல மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மதி மயங்க கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனம்பரை அதான் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது கொள்ளணும் அப்படின்னு பார்த்த உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதுன்னு சொல்கிறேன் அதை நீங்கள் போட்டுவிட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரம் பார்த்தேன்னா கடகராசிக்காரர்களுக்கு புதரும் சூரியனும் உங்களுடைய ராசியிலேயே இருக்குது ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும் செலவுகளும் சில சுப செலவுகளாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பன்னெண்டாம் இடத்துல அதாவது ரெண்டாம் இடத்துல வந்து பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு இருக்கக்கூடியதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கிறது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுபவான் பகான் மூலியமாக சிறு சிறு தடங்கல்கள் வந்தாலும் முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வ வயக்காடு அதை தவிர வந்து வயல் வச்சுருக்கிறவங்க நிலம் வச்சுருக்கிறவங்க அதை தவிர வந்து விவசாயம் பார்க்குறவங்க தண்ணீர் சம்மந்தமாக விவசாயத்தில் இது பண்ணுறவங்க அதை தவிர வந்து இந்த இது தண்ணீரில் இருக்கக்கூடிய பிராணிகள் வளர்க்கக்கூடியவங்க அதாவது இந்த உயிரினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் அந்த மாதிரியான விஷயங்கள் வளர்க்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் அதாவது தடங்கல்கள்லாம் வந்து அந்தளவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இருந்தாலும் தொழிலில் வந்து மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செய்யக்கூடிய தொழில்களில் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அது வந்து நிச்சயமாக வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது ராசியினுடைய அதி சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஞ்சு பத்துக்கு உண்டானவர் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறதன் மூலியமாக உங்களுக்கு புதிய பதவி புகழ்ந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதும் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதன் மூலியமாக திருமணத்திற்கு காலம் நிச்சயிக்கப்படும் அதை தவிர வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவும் அதிபதியும் உருவோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் மறைந்த ராகுன்றது பார்த்த இல்லையானால் திடீர் பண கொடுப்பார் தொழிலில் பெரிய அபிவிருத்தியை கொடுப்பார் ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசியின் அதிபதி ராசிக்கு நாலாம் இடத்துல திக்பலத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது பன்னெண்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பதிமூணாம் தேதி அதிகாலை வரலும் நாலாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறது விசேஷம் திக்பலம் அடைகிறார் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆட்சிக்கு ஆட்சியாக இருக்கக்கூடிய போ ஆட்சிக்கு ச சமமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிநாதன் ஆட்சி பெற்றிருந்தால் எல்லா விஷயத்திலும் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் மடத்தில் சந்திர பகவான் போகிறார் குருவினுடைய பார்வையும் ராசிநாதனும் வந்து செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இதன் மூலியமாக பார்த்த அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது ராசிநாதன் நீச்சப்பட்டாலும் குருவும் செவ்வாயும் பார்க்கறதுனால பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தேதி அதிகாலையிலிருந்து தேதி காலை ஒரு பத்தே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை வந்து சந்திரபவான் போகிறார் ஆறாம் இடத்துல சந்திரபகவான் போகிறார் அஞ்சாம் மடத்தில் சந்திர பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் மடத்தில் சந்திர பகவான் போகிற இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் மறைந்த இடமாக இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடும் அது தவிர வந்து வேலையில் ஒரு அபிவிருத்தி இருக்கும் அதாவது ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிநாதனே ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இது வந்து பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு சம சந்திர பகவான் போகிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ராசியில் புத பகவானும் பன்னெண்டாம் அதிபதி இருக்கிறதும் ரெண்டாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறதும் பெரிய ஏற்றம் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமைகளும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் நீங்கள் வந்து திருவேற்காடு மாரியம்மன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றம் வரும் கருமாரியம்மன் கோவில் திருவேற்காடு போயிட்டு வர்றதன் மூலியமாக என்ன இப்போ ஆடிவள்ளி கடைசி வெள்ளி வேறு இந்த வாரம் அதனால் போய்ட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும்